ஹாய் ஆன்மீக நண்பர்களே, இன்று நம்ம ஆன்மீக வாழ்க்கையின் மிகவும் முக்கியமான ஒரு உண்மையை பற்றி பேசப் போறோம். மூன்று மலங்கள். ஒரு கேள்வி உங்களிடம். கடவுள் எல்லாருள்ளும் இருக்கிறார் என்று நாம கேள்விப்படுறோம். அப்படி இருக்க ஏன் அந்த ஆனந்த அனுபவம் நமக்கு எப்போதும் கிடைக்கவில்லை? ஏன் மனம் அமைதியாக இருக்கவில்லை? Saiva Siddhanta இதற்கு ஒரு தெளிவான பதில் சொல்கிறது. நம்ம ஆன்மாவை மூடி நிற்கும் மூன்று அழுக்குகள் இருக்கிறது. அதுதான் ஆணவம், கன்மம், மாயை. மலம் என்றால் அழுக்கு. ஒரு கண்ணாடி தூசியில் மூடப்பட்டிருந்தால் நம்ம முகம் தெரியாது. தூசியை துடைத்தால் முகம் தெளிவாக தெரியும். அதேபோல இந்த மூன்று மலங்கள் அகன்றால் நம்முள் இருக்கும் சிவனான ஒளி வெளிப்படும். திருமூலர் சொல்கிறார், உள்ளே உள்ளான், உணர்ந்தால் தெரியும். கடவுள் தொலைவில் இல்லை, மறைக்கப்பட்டிருக்கிறார். முதலில் பார்க்கலாம் ஆணவ மலம். இது மூன்றிலும் மிகவும் ஆழமானது. ஆணவம் என்றால் பெருமை மட்டுமல்ல, அது நான் தனி என்ற உணர்வு. நான் தான் முக்கியம், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற ஒரு தெரியாத இருள். இந்த ஆணவம்தான் நம்மை கடவுளிலிருந்து பிரிக்கிறது. யாராவது நம்மை திருத்தினால் உடனே மனசு எதிர்க்கிறதா? மன்னிப்பு கேட்க மனம் வரலையா? நன்றி சொல்ல மறந்து விடுறோமா? இவையெல்லாம் ஆணவத்தின் அறிகுறிகள். திருமந்திரம் ஆணவத்தை ஆழ்ந்த இருள் என்று சொல்கிறது. இருள் இருக்கும் இடத்தில் சூரியன் இருந்தாலும் ஒளி தெரியாது. ஆணவத்துக்கான மருந்து தாழ்மை. பழம் நிறைந்த மரம் எப்போதும் குனிந்துதான் இருக்கும். காலியான மரம் மட்டும் நேராக நிற்கும். நம்ம வாழ்க்கையில் தாழ்மை வந்தால் என்ன ஆகும் தெரியுமா? கற்றுக்கொள்ளும் மனம் வரும், அன்பு பெருகும், அருள் பாயும். வள்ளலார் சொன்னார், தாழ்ந்திடில் உயர்வுண்டு. இன்று முதல் ஒரு சிறிய பழக்கம் தொடங்குங்கள். யாராவது உதவி செய்தால் உடனே நன்றி சொல்லுங்கள். தவறு இருந்தால் தயங்காமல் மன்னிக்கவும் சொல்லுங்கள். அந்த ஒரு சாஃப்ட்னஸ் தான் ஆணவம் கரைய ஆரம்பித்ததின் அறிகுறி. அடுத்தது கன்ம மலம். கன்மம் என்றால் செயல் மற்றும் அதன் விளைவு. நாம் நினைப்பது, பேசுவது, செய்வது எல்லாமே ஒரு விதை. வாழ்க்கை என்ன செய்கிறது தெரியுமா? நாம் விதைத்ததை நமக்கே திருப்பி தருகிறது. திருக்குறள் சொல்கிறது, தீயினால் சுட்ட புண் ஆறும், நாவினால் சுட்ட வடு ஆறாது. ஒரு வார்த்தை கூட கன்மமாக மாறும். ஒருவரை ஊக்கப்படுத்தினால் அது ஆசீர்வாதமாக திரும்பும். யாரையாவது காயப்படுத்தினால் அது பாடமாக திரும்பும். முக்கியமான உண்மை, கன்மம் தண்டனை அல்ல, அது வாழ்க்கையின் கற்றல் முறை. ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு முன் ஒரு நொடி யோசிக்கவும், இந்த வார்த்தை குணப்படுத்துமா, காயப்படுத்துமா? மிக நல்ல செய்தி என்ன தெரியுமா? நம்ம எதிர்கால கன்மத்தை இப்போதே மாற்ற முடியும். ஒரு நல்ல செயல், ஒரு உணவு தானம், ஒரு அன்பான வார்த்தை, ஒரு கருணையான பார்வை. வள்ளலார் சொன்னார், ஜீவ காருண்யமே உயர்ந்த தர்மம். கருணை கன்மத்தை சுத்தப்படுத்தும் தீபம். இப்போது மூன்றாவது மாயா மலம். மாயை என்றால் நிலையற்றதை நிலையானது என்று நம்புவது. பணம், அழகு, பதவி, புகழ் இவையெல்லாம் வாழ்க்கையில் இருக்கலாம். ஆனால் நிரந்தரமா? இல்லை. சூரிய ஒளியில் மின்னும் சோப்பு பபுள் பார்த்திருக்கீங்களா? ரொம்ப அழகு, ஆனா ஒரு கணத்தில் உடைந்து போகும். அதுதான் மாயை. நாம் மிகவும் ஆசையுடன் வாங்கிய ஒரு பொருள் சில நாட்களில் சாதாரணமாகி விடுகிறது. மனம் உடனே அடுத்த சந்தோஷத்தை தேட ஆரம்பிக்கிறது. சித்தர்கள் சொன்னார்கள், மாறாததை தேடு, அதுவே சத்தியம். தியானம் ஏன் முக்கியம் தெரியுமா? அது இந்த மாயையின் திரையை மெதுவாக அகற்றுகிறது. ஒரு நாள் அமைதியாக உட்காரும்போது ஒரு உண்மை புரியும். நான் என் பதவி இல்லை, நான் என் பொருட்கள் இல்லை, நான் என் எண்ணங்களும் இல்லை. அந்த அமைதியான இடத்தில்தான் ஆன்மீகம் பிறக்கிறது. இப்போது ஒரு ஆழமான புரிதல். ஆணவம் சொல்லுகிறது, நான் தனி. அந்த உணர்விலிருந்து கன்மம் உருவாகிறது. செயல்கள். அந்த செயல்கள் நடக்கும் மேடை மாயை உலகம். ஆணவம் வேர், கன்மம் கிளைகள், மாயை காடு. வேர் அகன்றால் அனைத்து மகளும். அப்படியானால் இந்த மலங்களை எப்படி கரைப்பது? Saiva Siddhanta ஒரு அழகான பாதையை காட்டுகிறது. பக்தி மனதை மென்மையாக்கும், சேவை ஆணவத்தை கரைக்கும், தியானம் மாயையை தெளிவாக்கும், நல்ல செயல்கள் கன்மத்தை சுத்தப்படுத்தும். மேகம் சூரியனை மறைக்கலாம், ஆனால் சூரியனை அணைக்க முடியாது. மேகம் விலகினால் ஒளி தானாக வெளிப்படும். அதேபோல மலங்கள் அகன்றால் நம்முள் இருக்கும் சிவ ஒளி தானாக பிரகாசிக்கும். ஒரு சிறிய ஆன்மீக பயிற்சி சொல்லட்டுமா? காலை எழுந்தவுடன் மனதில் சொல்லுங்கள், இன்று நான் தாழ்மையுடன் இருப்பேன். நாள்பட்டும் விழிப்புடன் பேசுங்கள். நல்லதை செய்ய வாய்ப்பு தேடுங்கள். இரவு 2 நிமிடம் உங்களையே கேளுங்கள், இன்று நான் அன்பாக நடந்தேனா? என் ஈகோ பேசினதா? யாரையாவது காயப்படுத்தினேனா? இந்த சுய கவனிப்பு ஆன்மாவை பொலிவாக்கும். ஒரு நாள் நீங்கள் உணர்வீர்கள், ஆணவம் கரையும் போது அன்பு பெருகுகிறது. கன்மம் சுத்தமானால் வாழ்க்கை லேசாகிறது. மாயை அகன்றால் உண்மை தெரிகிறது. அப்பொழுது புரியும், நாம் கடவுளை தேடிக் கொண்டிருந்தோம், ஆனால் அவர் எப்போதும் நம்முள் இருந்தார். மலம் மூன்றும் மறைந்தால் சிவம்தானே வெளிப்படும். இருளை விரட்ட வேண்டியதில்லை, ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். அந்த தீபம் விழிப்பு. அன்பான ஆன்மீக நண்பர்களே, இன்று முதல் கொஞ்சம் விழிப்புடன் வாழ ஆரம்பியுங்கள். தாழ்மை, கருணை, அன்பு இவை வந்தால் மலங்கள் கரையும். உங்களுள் இருக்கும் ஒளி வெளிப்பட்டால் உங்கள் வாழ்க்கை மட்டுமில்லை, உங்களை சுற்றியுள்ள உலகமும் ஒளிரும். நன்றி. மீண்டும் ஒரு ஆழமான ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம்.